இப்போ இதுல நம்ம decomposition reaction அப்படிங்கிறதுல மூன்று வகைகள் இருக்கு. அதுல thermal decomposition, electrolytic, photo decomposition. So வெப்ப சிதைவு வினைகள் அப்படிங்கறத தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, ஒன் பை ஒன் இந்த மூன்று சிதைவு வினைகளையும் நம்ம இன்னைக்கு லேர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? பிரிகை வினைகள்ல மூன்று வகையான பிரிகை வினைகள். First one thermal decomposition. So வெப்ப சிதைவுங்கும் பொழுதே அதுல என்ன இருக்கு? எதன் மூலமாக? ஹீட். ஹீட்டால தான் நமக்கு என்ன ஆகுது? இது பிரிய போகுது. Thermal decomposition, தெர்மல்னா ஹீட். சோ இந்த ரியாக்ஷன்ல நமக்கு என்ன ஆகும்? ரியாக்டன்ட் அப்படிங்கிறது வெப்பத்தினால ஹீட் பண்ணும் பொழுது டீகம்போஸ் ஆகும். டீகம்போஸ் அப்படிங்கிறது தான் நமக்கு பிரிகை அப்படின்னு சொல்றது. சோ இந்த டீகம்போஸ் ஆகி நமக்கு ஒரு காம்பவுண்ட் ரெண்டு எலமெண்டா தனித்தனியா நமக்கு என்ன ஆகும்? பிரிஞ்சிடும். ஓகே, சோ ஃபார் எக்ஸாம்பிள் இதுல நம்ம எடுத்துக்கிறது mercury two oxide. Mercury two oxide தான் நமக்கு இந்த ரியாக்ஷனுக்கு எக்ஸாம்பிளா எடுத்துக்க போறோம். மெர்க்குரி டூ ஆக்சைடு, மெர்க்குரி அப்படிங்கிறது என்னது? பாதரசம் இல்லைங்களா? மெர்க்குரி மற்றும் ஆக்சிஜன் அப்படிங்கிறது. So mercury two oxide heat பண்ணும் பொழுது மெர்க்குரியும் ஆக்சிஜனும் நமக்கு தனித்தனியாக பிரியும். சோ ஃபார்முலா வந்து H G O. Mercury ஆக்சைடுனுடைய formula H G O. H G O heat பண்ணும் பொழுது டீகம்போஸ் ஆகி H G ஆவும் ஆக்சிஜனாகவும் நமக்கு தனித்தனியாக பிரியும். ரெண்டு மாலிகூல் H G O எடுத்துக்கிறோம், mercury oxide. So it is a solid state. Okay, இது எந்த இதுல இருக்கு? நமக்கு திட நிலையில் இருக்கு. என்ன பண்ணணும்? இதை ஹீட் பண்றோம், Thermal decomposition. அப்போ மெர்க்குரி ஆக்சைட ஹீட் பண்ணும் பொழுது என்னவா பிரியும்? Mercury plus oxygen. So இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய products, mercury plus oxygen. So two molecules of two mercury and then O two. O டூங்கிறது யூஸ்வலா கேஸ்ல இருக்கும். அண்ட் then mercury அப்படிங்கிறது நம்ம லிக்விட்ல இருக்கும். மெர்க்குரிங்கிறது பார்த்திருக்கீங்க இல்லையா? தெர்மாமீட்டர்ல இருக்கும் இல்லையா? பாதரச உருண்டை அப்படிங்கிறது அது நீர்ம நிலையில் இருக்கக்கூடியது. சரியா? சோ இந்த thermal decomposition reaction, the reactant decomposed into mercury oxide is decomposed due to the heating process. It will be uh, divided into mercury plus oxygen. Decompose ஆகி நமக்கு மெர்க்குரி மெட்டல் பிளஸ் ஆக்சிஜன் அப்படிங்கிறது தனித்தனியாக பிரிக்கும். ஓகே, இதுக்கு என்ன Thermal decomposition கேட்கலாம் அல்லது டிஃபைன் தெர்மோலைசஸ் அப்படின்னு கேட்கலாம். சோ நமக்கு கொஸ்டின் பப்ளிக்ல எப்படி வேணா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எலக்ட்ரோலைசஸ் அண்ட் தெர்மோலைசஸ் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றும் இந்த கொஸ்டின்ல நம்ம வந்து photolysis, define photolysis, explain photolysis, explain electrolysis, explain thermolysis, இந்த மூணு ஹெட்டிங்கையும் நம்ம கேட்கலாம். சோ what is தெர்மோலைசஸ்னா இதுதான் Thermal decomposition, வெப்ப சிதைவு வினைகள். ஒரு சேர்மமாகப்பட்டது வெப்பப்படுத்தும் பொழுது இரண்டு தனிமங்களாக நமக்கு பிரியக்கூடிய ஒரு வினை தான் இந்த வெப்ப சிதைவு வினைகள் அப்படிங்கிறது. And then same process calcium carbonate C A C O three. And another one more example for this topic, calcium carbonate C A C O three. C A C O three நம்ம ஹீட் பண்ணும் பொழுது, வெப்பப்படுத்தும் பொழுது கால்சியம் கார்பனேட்டை ஹீட் பண்றோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? டீகம்போஸ் ஆகி நமக்கு அதுல இருக்கக்கூடிய அந்த உள்ள இருக்க இந்த கால்சியம் கார்பனேட்ல இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் எல்லாம் பிரேக் ஆகி நமக்கு என்ன ஆகும்? Calcium oxide and carbon tie ஆக்சைடாக பிரியும். C A O plus C O two. Calcium ஆக்சைடுங்கிறது நமக்கு சிஏஓங்கிறது கால்சியம் ஆக்சைடுனுடைய formula. C O two is in gaseous form. So சிஏஓங்கிறது சாலிட்ல இருக்கு. Okay, so calcium carbonate decompose ஆகி ஹீட் பண்ணும் பொழுது கால்சியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடு வாயுவாகவும் நமக்கு பிரியும். சோ இதுல இது எண்டோதெர்மிக்கா எக்ஸோதெர்மிக்கா அப்படிங்க பார்க்கும் பொழுது இந்த Thermal decomposition ரியாக்ஷனுக்கு நமக்கு பாண்டிங் எல்லாம் பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன வேணும்? ஹீட் வேணும். அப்சர்வ் பண்ண ரியாக்ஷன் வெப்ப கொள் வினைகளா அல்லது வெப்பத்தை ஏற்கக்கூடிய வினைகளா அப்படின்னு கேட்டா இது வெப்ப கொள்வினைகள். வெப்பத்தை ஏற்றுக்கொண்டு இது என்ன பிரியக்கூடிய நிலையில இருக்கு. So this is endothermic reaction. Thermal decomposition reaction is Endothermic reaction, that is என்னது? வெப்பத்தை ஏற்றுக்கொண்டு வெப்ப கொள்வினைகளாக இருக்கின்றது. So the decomposition reactions are classified into three types, that that is thermal decomposition and then electrolysis, photo decomposition. First one is thermal decomposition. First example, mercury oxide. Mercury oxide is decomposed into mercury and oxygen. And one more example is calcium carbonate. Calcium carbonate absorbs the heat and divided into two parts, that is calcium oxide and carbon dioxide. Okay, student, is it clear? Shall we move to the next? Yes, that is electrolytic. Electrolytic அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம பேசிக்கா லோயர் கிளாஸ்லயே பார்த்திருப்போம் இல்லையா? அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே என்னது? தண்ணி இல்லையா? H two O electrolysis பண்றது ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜனா கண்டிப்பாக அது பிரியும் இல்லையா? அதுதான் ஒரு very good example for electrolysis process. So next one is electrolytic decomposition. Electrolytic decomposition. மின்னார் சிதைவு, வெப்ப சிதைவு அப்படின்னு சொல்ற மாதிரி இத தமிழ்ல சொல்லணும்னா மின்னார் சிதைவு வினைகள். செகண்ட் டீகம்போசிஷன்ல இருக்கிறது மின்னார் சிதைவு. சோ இந்த டீகம்போசிஷன் ரியாக்ஷன்ல electrical energy use to bring the reaction. So இத நமக்கு ப்ராசஸ பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன வேணும் நமக்கு? Which energy is need to do that uh, process? Electrical energy. Thermal decomposition heat energy is need to break the bonds. In electrolytic decomposition need electrical energy. So மின்னார் பகுப்பு வினை அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன பண்ணணும் நமக்கு? மின்னாற்றலினுடைய துணையோடு இந்த வினையாகப்பட்டது நிகழும். அந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சேர்மம் காம்பவுண்ட் தனிமங்களாக பிரிவதற்கு நமக்கு என்ன வேணும்? மின்னாற்றல் வேணும். ஓகே, சோ தண்ணியும் சொல்லியிருக்கோம். அடுத்து ஒண்ணு சோடியம் குளோரைடு, N A C L. சோடியமும் குளோரியம் இணைந்து நமக்கு சோடியம் குளோரைடு அப்படிங்கிறது உருவாகுது இல்லையா? இந்த சோடியம் குளோரைடு எந்த நேச்சர்ல இருக்கு? சோ இதுல என்ன நம்ம சப்ளை பண்ணணும்? அதுல ஹீட் சப்ளை பண்ண மாதிரி இந்த இடத்துல நம்ம சப்ளை பண்றது எலக்ட்ரிசிட்டி. எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணும் பொழுது ரொம்ப சிம்பிள் இல்லையா? Sodium chloride is break into sodium plus chlorine. Sodium ஆகவும் குளோரின் ஆகவும் பிரியும். சோடியம்ங்கிறது ஒரு சாலிட், சின்ன சின்ன கட்டி போன்ற அமைப்போட தான் இருக்கும், சாலிட் நேச்சர். குளோரின்ங்கிறதும் இதுல நமக்கு சாலிட் நேச்சர்ல இருக்கு. ஓகே, சோ இதுல பேலன்ஸ் ஈக்குவேஷனா two N A C L Break into two Na plus two Cl னு எழுதணுமா, Cl two னு எழுதணுமா? Yes, two Cl is wrong. So Cl two அப்படிங்கிறது தான் கரெக்டா நம்ம எழுதணும். எல்லாத்துக்கும் முன்னாடி டூ ஆட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. Cl two அப்படின்னு நம்ம இதுல எழுதணும். ஓகே, சோ இதுவும் solid nature. So electrical energy supply பண்ணி சோடியம் குளோரைட் காம்பவுண்ட சோடியமாகவும் குளோரின் நம்ம பிரேக் பண்றோம். சோ எலக்ட்ரிக் டீகம்போசிஷன் அப்படிங்கிறது இதுதான். Electrolytic டீகம்போசிஷன்ல மின்னார் சிதைவு வினைகள்ல மின்னார் பகுப்பு அப்படின்னு நம்ம இத சொல்லும். எப்படி நம்ம வெப்ப கொள்வினைகள்ல வெப்பத்தை ஏற்றுக்கொள்கின்றதோ அதே போல இதுல மின்னாற்றலை ஏற்றுக்கொண்டு நமக்கு இந்த ஒரு வினையாகப்பட்டது நிகழ்கிறது. Okay, and next last one is third one photo இல்லையா? போட்டோ அப்படின்னு சொல்லும் பொழுது என்னது? ஒளி, photo decomposition. Third one is photo decomposition reaction. ஒளி சிதைவு வினைகள். ஒளி அப்படிங்கிறது யாரு? கிரியேட்டர். சரி, எஸ், சன் இல்லையா? சூரிய ஒளி, சூரியன். சன்ங்கிறது தான் ஹீட்டுக்கும் லைட்டுக்கும் கிரியேட்டர் ஆஃப் this world. அவர் தான் வெப்பத்தையும் கொடுக்கிறவரு, ஒளியையும் சப்ளை பண்றவரு இந்த வேர்ல்டுக்கு. சரியா? சோ அப்ப ஒளிச்சிதைவு வினைகள் அப்படின்னு சொன்னா சூரிய ஒளியினுடைய துணையோடு நடக்கக்கூடிய வினைகள் தான் இந்த ஒளிச்சிதைவு வினைகள். Okay, photo decomposition. So light is the another form of energy இல்லையா? Another one more energy. எப்படி எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, ஹீட் எனர்ஜியோ, so in this reaction need electrical எனர்ஜியா, ஹீட் எனர்ஜியா? No, this photo decomposition reaction need light energy. ஒளி ஆற்றலின் துணையோடு ஒளிச்சிதைவு வினைகள் அப்படிங்கிறது நடக்குது. ஓகே, சோ இதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய example silver bromide, A G B R. ஏஜிங்கிறது சில்வர்னுடைய symbol, bromine அப்படிங்கிறது B R. So A G B R silver bromide expose ஆகுது. எதுல? லைட் எனர்ஜி, சூரிய ஒளியில இது என்னவா மாறும் நமக்கு? ஏஜி ஆகவும் பிஆர் பிரியக்கூடிய ஒரு வினை. ஏஜிபிஆர் நமக்கு டீகம்போஸ் ஆகி ஏஜி அண்ட் பிஆர் ஆக பிரியும் with the help of Light energy. ஒளியினோட துணையோட நமக்கு சில்வர் புரோமைடு பிரேக் டவுன் ஆகி சில்வர் மெட்டலாகவும் புரோமின் கேஸ், புரோமின்ங்கிறது கேஸ் வாயு நிலையில இருக்கு, சில்வர் அப்படிங்கிறது one of the metal, we know that. Okay, so two A G B R is break into two A G plus B R. two A G plus B R நமக்கு பிரியும். So in the decomposition reacts caused by light, this kind of reaction is also called as photolysis. Photolysis, electrolysis, thermolysis சொல்ற மாதிரி, சாரி, இது photolysis. Photolysis. What is photolysis அப்படின்னு சொன்னா என்னது? இதுதான் ஒளி சிதைவு வினைகள் அப்படிங்கிறது. Photo decomposition reaction is otherwise called as photolysis. So what is thermolysis? What is electrolysis? What is photolysis? We learned three kind of decomposition reaction in this session. So இப்ப நம்ம லேர்ன் பண்ணினது decomposition reactionல மூன்று வகைகள்: வெப்ப சிதைவு வினைகள், மின்னார் சிதைவு வினைகள், ஒளி சிதைவு வினைகள். சில்வர் புரோமைட்ல கலர் சேஞ்ச் ஆகும். இதுல ஏஜிபிஆர்ங்கிறது எல்லோ கலர்ல இருக்கும். சோ எல்லோ கலர் நமக்கு வெப்பத்தினால புரோமின் தனியா பிரிஞ்சு இது என்ன கலரா மாறும்? வெள்ளிங்கிறது கிரே கலர்ல இருக்கும் இல்லையா? சோ சில்வர் மெட்டல், சோ அது கிரே கலர்ல நமக்கு மாறிடும். ஓகே, சோ இதுதான் photo decomposition reaction. Okay, students, have you all understand this concept? Okay, I'm going to explain these concepts with the help of simulation. So இப்போ நம்ம இந்த சிமுலேஷன் மூலமா இப்ப பார்த்த மூணு ரியாக்ஷனுக்குமே நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டீகம்போசிஷன்ல Thermal decomposition எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம் நம்ம? Copper carbonate. Okay, copper carbonate அப்படிங்கறத நம்ம எடுத்துக்க போறோம். ஸோ இதுல ஒன்லி காப்பர் கார்பனேட் இந்த ஸ்பேச்சுலால இந்த இதுல இருக்கு இல்லையா? ஸோ இதை நம்ம ஸ்பேச்சுலால எடுத்து இந்த டெஸ்ட் டியூப்ல ஆட் பண்றோம். So this is copper carbonate. So இதை நம்ம ஹீட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஹீட் பண்ணும் பொழுது வெப்ப சிதைவு வினைகள்ல நமக்கு என்ன ஆகும்? அந்த காம்பவுண்ட் ஆகப்பட்டது ரெண்டு எலமெண்டா பிரியும். C U C O three copper oxide ஆகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் பிரியும். சரியா? சோ இப்ப எப்படி பிரிஞ்சிருக்கு நமக்கு? இதுல பாருங்க, கிரீன் கலர்ல இருந்த காப்பர் கார்பனேட் இதுல என்ன ஆயிருக்கு? காப்பர் ஆக்சைடு சியூங்கிறது பிளாக் கலர்ல இருக்கு. இங்க நமக்கு கார்பன் டை ஆக்சைடு கேஸ் அப்படிங்கிறது மேல வந்ததையும் நம்ம பார்த்தோம். சரியா? So decomposition reaction, first one type is thermal decomposition. Yes, we are taking copper carbonate. Copper carbonate அப்படிங்கிறதுனுடைய formula C U C O three. It is in green color. When we want to heat the copper carbonate, it is split into copper oxide plus carbon dioxide. வெப்பத்தை ஏற்றுக்கொண்டு காப்பர் கார்பனேட் ஆகப்பட்டது காப்பர் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் பிரிந்திருக்கிறது. அண்டர்ஸ்டாண்ட்மா? Yes, see this in friends. Copper carbonate decomposes at about two ninety degrees Celsius, giving off carbon dioxide and leaving copper two oxide. So in the test tube ல இருக்கிறது copper two oxide. Understand this concept? Okay. Shall we move to the next one? Next one is electrolytic decomposition. One is water, another one is sodium chloride. Okay, now I'm going to select the water. So water, இது என்ன பண்றோம் நம்ம இப்போ இந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி பாஸ் பண்றோம். எலக்ட்ரிசிட்டி பாஸ் பண்ணும் பொழுது what is the formula of water? Yes, very simple formula, that is H two O. அந்த H two O என்னவா பிரியுது? ஹைட்ரஜன் ஆகவும் ஆக்சிஜன் ஆகவும் நமக்கு பிரியும். தண்ணியில ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் ரெண்டு மூலக்கூறுகளும் இருக்கு. அதுல நம்ம மின்னாற்றலை செலுத்தும் பொழுது ஹைட்ரஜன் வாயுவாகவும் ஆக்சிஜன் வாயுவாகவும் தனியாக பிரியும். So one is the special nature, hydrogen twice. இதுல இரண்டு மடங்கு ஹைட்ரஜனும் ஒரு பங்கு ஆக்சிஜனாகவும் பிரியும். See here, when an electric current is being passed through the water, decomposes into hydrogen gas at the cathode, oxygen gas at the anode. This is cathode, this is anode part. So the amount of hydrogen generated is twice that of oxygen. So அப்ப எது higher இருக்கு? Yes, this is cathode, this is anode part. Cathode partல ஹைட்ரஜனும் anode partல ஆக்சிஜனும் நமக்கு கலெக்ட் ஆகும். சரிங்களா? ஆக்சிஜனை காட்டிலும் இரண்டு பங்கு ஹைட்ரஜன் இதுல H two O இல்லையா? ரெண்டு பங்கு ஹைட்ரஜன், ஒரு பங்கு ஆக்சிஜன். அப்ப பிரியும் பொழுதும் நமக்கு அதுல எந்த ஒரு அளவு மாறுபாடு வராது. பிரிகின்ற தனிமங்கள் பிரியுமே தவிர அதனுடைய நம்பர்ஸ் எதுவும் மாறாது. அப்போ ஒரு பங்கு ஆக்சிஜனா இருக்கிறது அதே மாதிரி இருக்கும். அண்ட் then நம்ம ரியாக்டன்ஸ்ல ரெண்டு பங்கு ஹைட்ரஜன் எடுத்துட்டதுனால ரெண்டு பங்கு ஹைட்ரஜன்ங்கிறது ப்ராடக்ட்லயும் நமக்கு கிடைக்கும். So this is the example for electrolytic decomposition. Understand ma? Electrolytic decompositionக்கு எக்ஸாம்பிளா என்ன எடுத்துட்டு இருக்கோம்? Water molecules. Water molecules are split into two parts, that is hydrogen and oxygen. Hydrogen is collected into cathode part, oxygen is collected into anode part. So this is the example for electrolysis process. Okay, so shall we move to the next one? So third one is photo decomposition. Yes, silver chloride and silver bromide. நம்ம silver bromide எடுத்துக்கலாம். So this is silver bromide. This is artificial energy. இல்லையா? Artificial light energy. Light நம்ம பாஸ் பண்றச்ச எப்படி அது கலர் டீகம்போஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். நேச்சுரலா அது வந்து நம்ம சூரிய ஒளியினுடைய உதவியோடு உதவியோடு ஒளிச்சிதைவு வினைகள் அப்படிங்கிறது நடக்கும். மஞ்ச கலர்ல இருக்கக்கூடிய சில்வர் புரோமைடு ஆகப்பட்டது சூரிய ஒளி படுவதினால் அது புரோமின் ஆகப்பட்டது என்ன ஆயிடும், அதுல தனியா பிரிஞ்சுட்டு சில்வர் மட்டுமே கிரே கலர்ல நமக்கு கிடைக்கும். So it is an yellow colour. When we want to pass the light energy here, so I'm going to selecting the light source. எத்தனை வாட் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கலாமா? So sixty watt light energy I am going to supply here. The second one is distance. எந்த டிஸ்டன்ஸ்ல வச்சாலும் அந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு நடக்கும். See here, silver bromide A G B R is split into, decompose into A G plus B R. So light ஆகப்பட்டது ஃபுல்லா சப்ளை பண்ணது ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆகும். உடனே இம்மீடியட்டா நமக்கு கலர் சேஞ்ச் அப்படிங்கிறது டீகம்போஸ் ரியாக்ஷன் நடைபெறாது. கொஞ்ச நேரம் ஆயிதான் என்ன ஆகும், அந்த ஒளி முழுவதும் அதுல பட்டதுக்கு பிறகு என்னாச்சு பாருங்க, yellow colour grey colour silver மாத்திரம் நமக்கு தனியா என்ன ஆயிடுச்சு, பிரிஞ்சிடுது. Silver bromide undergoes decomposition in the presence of light, giving off bromine gas and leaving metallic silver. Silver மட்டும் நமக்கு கிடைச்சிடுது, புரோமின்ங்கிறது gas. So it was evaporate due to supply of light energy. நம்ம இந்த இடத்துல ஒளியை என்ன பண்றோம், இந்த இடத்துல ஃபுல்லுமே சப்ளை பண்ணினோம் இல்லையா? ஒளியாகப்பட்டது இந்த சில்வர் புரோமைடு மீது படும் பொழுது புரோமின் கேஸ் வாயுவாக வெளியேறிடுது. சில்வர் மட்டும் நமக்கு சில்வர் மெட்டலா இந்த பிளேட்ல ரிட்டைன் ஆயிடுச்சு. So this reaction is good example for photo decomposition reaction. Okay, so understand ma? So the இந்த ரியாக்ஷனுடைய ஒரு ஈக்குவேஷன் இதுதான், டூ ஏஜிபிஆர். இங்க என்ன பண்ணணும், நம்ம லைட்டை சப்ளை பண்ணும்போது டூ ஏஜி பிளஸ் பிஆரா நமக்கு பிரியும். சரிங்களா? சோ இப்போ நம்ம பார்த்த மூணு டீகம்போசிஷன் ரியாக்ஷனுக்கு உண்டான சிமுலேஷனும் இப்ப பார்த்திருக்கோம். கண்டிப்பா இது உங்களுக்கு ஃபுல்லும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, சோ இன்னைக்கு பார்த்த டாபிக்ஸ் என்னப்பா? டைப்ஸ் ஆஃப் கெமிக்கல் ரியாக்ஷன்ல டீகம்போசிஷன் ரியாக்ஷன், பிரிகை வினைகள் அப்படின்னா என்ன, அதுதான் பார்த்தோம். லாஸ்ட் கிளாஸ் பார்த்தது கூடுகை காம்போ இல்லையா, நம்ம அது சேர்க்கை வினைகள் அப்படின்னு பார்த்தோம். காம்பினேஷன், this is decomposition. அதுல மூணு வகை இருக்கு, photo decomposition, electrolytic decomposition and photo decomposition. இந்த மூணு தான் இல்லைங்களா? First one sorry thermal, electrolytic, போட்டோன்னு மூணு டைப்ஸ், அதற்குண்டான எக்ஸாம்பிள்ஸ் பிளஸ் அதற்குண்டான சிமுலேஷன், இது எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? Have you all understand this topic? Okay, next நம்ம பார்க்க போறது single displacement and then double displacement. Okay, இடப்பெயர்ச்சி வினைகள், ஒற்றை இடப்பெயர்ச்சி வினைகள், இரட்டை இடப்பெயர்ச்சி வினைகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஓகே, சோ இன்னைக்கு நடத்தின டாபிக்கை ரிவைஸ் பண்ணுங்க. டவுட் இருந்தா நெக்ஸ்ட் கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். சார் முடிச்சுக்கலாம் sir recording. Sir Palani sir,
ஆ madam சொல்லுங்க மேடம்.
கிளாஸ் முடிஞ்சிருது, ரெக்கார்டிங் முடிச்சுக்கலாம் sir.
Ah ah okay madam, okay madam.
Thank you sir.